அர்ச்சனா என சத்தமாக பதட்டம் கலந்த குரலில் அழைத்தார் அம்மா. அக்கா, நீ எங்கே இருக்கே என அக்காவை தேடினான் கார்த்திக். இருவருமாக அறை முழுவதும் தேடினார்கள். எங்கேயும் அர்ச்சனாவை காணவில்லை. அர்ச்சனா! அம்மாவின் குரல் லேசாக தடுமாறியது. இன்னும் சற்று நேரம் சென்றால் அம்மா அழுது விடுவார்கள் என்பதை அறிந்த அர்ச்சனா மொட்டை மாடியிலிருந்து இதோ வந்துட்டேன்மா என கீழே இறங்கி வந்தாள். வந்தவள் அம்மா தம்பி இருவரையும் கட்டிப்பிடித்து முத்தமிட்டாள். ஒரு நிமிடம் எங்களை மூச்சு வாங்க வச்சிட்டியேம்மா என அர்ச்சனாவை பார்த்து அம்மா கேட்டார். என்னை மன்னிச்சிடுமா, நீங்க இந்த அளவுக்கு பயப்படுவீங்கன்னு நான் நினைக்கலை. என்னை மன்னிச்சிடுமா, ப்ளீஸ் ப்ளீஸ்மா என கெஞ்சினாள். சரிடா, சரி சரி மன்னிச்சுட்டேன் என்ற அம்மா கார்த்திக்கின் பக்கம் திரும்பி, கார்த்திக் அக்காவை மன்னிச்சுடலாமா என்று கேட்க அவனும் சரிம்மா மன்னிச்சுடலாம் என்றான். மறுபடியும் இருவரையும் கட்டிப்பிடித்து என் செல்ல அம்மாவுக்கு ஒரு முத்தம், செல்ல தம்பிக்கு ஒரு முத்தம் என இருவருக்கும் மீண்டும் ஒரு முறை முத்தம் தந்தாள் அர்ச்சனா. சரி அர்ச்சனா, நீ படுத்துட்டு தானே இருந்தே, எப்போ எழும்பி மேலே மொட்டை மாடிக்கு போயிட்ட? புரியாமல் கேட்டார் அம்மா. நீங்க ரெண்டாவது தடவை அர்ச்சனா சீக்கிரமா எந்திரிமான்னு சொன்னப்பவே நான் எழும்பிட்டேன். அதுக்கப்புறம் திரும்பி உங்களை பார்த்தேன். நீங்க கப்புல தண்ணி பிடிச்சிட்டு நின்னீங்க. உடனே எனக்கு புரிஞ்சு போச்சு. இனியும் படுத்து தூங்கினா அவ்வளவுதான், தூக்கத்திலேயே நீங்க குளிப்பாட்டிடுவீங்க என்று சொல்லி மெதுவாக கதவை சாத்திவிட்டு மேலே போயிட்டேன். எப்படி நம்ம ஐடியா என அம்மாவை பார்த்து சிரித்தாள் அர்ச்சனா. அவளின் குறும்பு கலந்த அந்த சிரிப்பை பார்த்து அம்மாவின் உள்ளம் மகிழ்ந்தது. சரி, ரெண்டு பேரும் சீக்கிரமா கிளம்புங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது என்றார் அம்மா. சற்று நேரத்தில் பிரஸ் பண்ணி குளித்து விட்டு டைனிங் டேபிள் முன் இருவரும் அமர்ந்தார்கள். அம்மா பரிமாற இருவரும் சாப்பிட்டு விட்டு எழுந்தார்கள். அர்ச்சனா! வெளியே கண்ணனின் குரல் கேட்டது.
அர்ச்சனா மெதுவாக வெளியே பார்த்தாள். அங்கே கண்ணன், ரஞ்சித், காவியா, மாளவிகா எல்லோரும் நின்றிருந்தார்கள். அம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுமா, பாருமா அவங்க எல்லோரும் வந்துட்டாங்க, சிறு சிணுங்கலுடன் சொன்னாள் அர்ச்சனா. ஆமா, கொஞ்ச நேரம் கூட நீ தூங்கி இருந்தேன்னா அவங்க ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க என்று கிண்டலடித்தார் அம்மா. ஆண்டி, கார்த்திக் அர்ச்சனா ரெண்டு பேரும் ரெடி ஆகலையா? கேட்டாள் மாளவிகா. இதோ நான் ரெடி என்றவாறு வெளியே வந்தான் கார்த்திக். அக்கா, நீ இன்னும் ரெடி ஆகலையா? கேட்டான் கார்த்திக். அம்மா, சீக்கிரம் தலை சீவுமா என்றவாறு அம்மாவிடம் சொன்னாள் அர்ச்சனா. மாளவிகா, இதோ 2 நிமிடத்துல அர்ச்சனா வந்துடுவாமா என்று அர்ச்சனாவின் அம்மா சொல்ல, சரி ஆண்டி என்றாள் மாளவிகா. அம்மா சொன்னது போலவே 2 நிமிடத்திலேயே எல்லோரும் அங்கிருந்து ஸ்கூலை நோக்கி விரைந்தார்கள். அர்ச்சனா, டைம் ஆகல, நாங்க இன்னைக்கு கொஞ்சம் நேரமே வந்துட்டோம் சொன்னான் ரஞ்சித். இல்ல, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு என்றாள் அர்ச்சனா. அதான் லேட் ஆனாலும் ஸ்கூலுக்கு லேட் ஆகல, கையில் கட்டியிருந்த வாட்சை பார்த்துவிட்டு சொன்னாள் காவியா. நமக்கு இனி ஒரு மாதம்தான் இந்த வருட படிப்பு, அதுக்கப்புறம் டெஸ்ட் முடிஞ்சு கோடை விடுமுறை என்று அர்ச்சனா சொன்னதும், ஹாய், ஒரே ஜாலிதான் என மாளவிகா துள்ளினாள். அர்ச்சனா, இந்த கோடை விடுமுறையில் டூர் ஏதாவது போறதா இருக்கீங்களா? கேட்டான் ரஞ்சித். டூர் ஒன்றும் போகலை, ஆனா சுரேஷோட பாட்டி வீட்டுக்கு போறதா ஐடியா சொன்னாள் அர்ச்சனா. சுரேஷோட பாட்டி வீட்டுக்கா? புரியாமல் கேட்டான் கண்ணன். ஆமா, சுரேஷோட பாட்டி வீட்டுக்கு போக போறோம். அதோ ஸ்கூல் வந்தாச்சு, அப்புறமா பேசலாம் என்றாள் அர்ச்சனா. சரி அர்ச்சனா என கண்ணன் சொல்ல எல்லோரும் ஸ்கூலுக்குள் நுழைந்து அவரவர் வகுப்பறையை நோக்கி சென்றார்கள். அன்று மதிய வேளையில் வழக்கம் போல அமர்ந்து சாப்பிடும் அந்த பலாமரத்தடியில் இவர்கள் 6 பேரும் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார்கள்.
அர்ச்சனா, நீ ஸ்கூலுக்கு வரும்போது சொன்னியே சுரேஷோட பாட்டி வீடு, அது எங்கே இருக்கு? கேட்டான் கண்ணன். அது கேரளாவில் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கு. அப்படியா அர்ச்சனா, கேரளானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் உங்க கூட வரலாமா? கேட்டான் ரஞ்சித். அப்படின்னா நானும் வர்றேன், இதுவரை கேரளாவை பார்த்ததே இல்லை என்றான் கண்ணன். அண்ணா, நீ மட்டுமா? நானும் வர்றேன்னா என கண்ணனை பார்த்து சொன்னாள் தங்கை காவியா. சரி, நாம எல்லோருமாகத்தான் போக போறோம். அதுக்கு முன்னாடி வீட்டுல சொல்லி அப்பா அம்மா சம்மதத்தை வாங்கணும். நானும் தம்பியும் ஏற்கனவே வாங்கியாச்சு என்றாள் அர்ச்சனா. நீங்க அப்போ கிளம்ப ரெடி ஆயிட்டீங்க, அப்படித்தானே? வியப்புடன் கேட்டான் கண்ணன். சரி, இன்னைக்கே நானும் வீட்டுல கேட்டுட்டு நிச்சயமா வருவேன் என்றான் ரஞ்சித். நாம எல்லோரும் கண்டிப்பா போகத்தான் போறோம். இப்ப சீக்கிரமா சாப்பிடுங்க, டைம் ஆச்சு. அர்ச்சனா சொன்னதும் எல்லோரும் அவசர அவசரமாக சாப்பிட்டு விட்டு மீண்டும் வகுப்பறைக்குள் நுழைந்தார்கள். அன்று மாலையில் வீடுகளில் வந்ததும் எல்லோருடைய முகத்திலும் புன்னகை. காரணம், எல்லோரும் அப்பா அம்மா சம்மதத்தை பெற்றிருந்தார்கள். இனி ஒரு மாதம்தான், அதுக்கப்புறம் ஜாலியோ ஜாலி. அதுவும் இந்த வருடம் புதுசா கேரளாவுக்கு போக போறோம். ரஞ்சித்தின் மனம் மகிழ்ச்சியால் துள்ளியது. ரஞ்சித் மட்டுமல்ல, கண்ணன், கண்ணனின் தங்கை காவ்யா, மாளவிகா, அர்ச்சனா, கார்த்திக் எல்லோருமே மகிழ்ச்சியில் துள்ளினார்கள். இவர்கள் வீட்டிற்கு அருகாமையில் ஒரு சிறுவர் பூங்கா அமைந்திருந்தது. அதில் மாலையில் எல்லோரும் ஒன்று கூடினார்கள். சுரேஷும் வந்திருந்தான். சுரேஷ் வேறு பள்ளிக்கூடம் என்பதால் அவனிடம் மத்தியானம் பேச முடியவில்லை. இதோ இப்போது நண்பர்கள் எல்லோருமாக சுரேஷின் அருகில் சென்றார்கள். சுரேஷ் என அர்ச்சனா அழைத்ததும் சுரேஷின் கையிலிருந்த செல்போன் அலறியது. எடுத்து காதில் இணைத்தவன், இதோ வந்துட்டேன்மா என அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேறினான்.